நான் வந்துட்டு கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியிலேருந்து பேசுறேன்.
ம்
சரிங்களா? இப்போ ஜஸ்ட் இப்போ ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மீட்டிங் தொடங்குறதும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி இந்த இந்த இது போஸ்ட் எடுத்து வந்தாங்க பார்த்துக்கோங்க. இங்கே இந்த இதுக்கு அதில் இந்த நம்ம கட்சியோட பேரே வந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஓகேங்களா? இதில் வந்து எந்த இடத்துலையாவது அண்ணாவோட ஃபோட்டோவோ இல்லை ஜெயலலிதாவோட அம்மையாரோட ஃபோ சாரி அம்மையாரோட ஃபோட்டோ ஒரு சின்ன இதாக போட்டிருக்காங்க. எம்ஜிஆரோட ஃபோட்டோ எதுனாவது இருக்கான்னு நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இதை காட்டுறோம் பார்த்துக்கோங்க.
அதை வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுங்க. நான் ஜூம் பண்ணி போட்டுக்கிறோம், வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுங்க. அது
ஆ ஓகே, நான் அனுப்புகிறேன்.
ஆ
இது முடிச்ச அப்புறமா நான் அனுப்புகிறேன் உங்களுக்கு.
அதை எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க.
ஒன்று அதில் வந்து எம்ஜிஆரோட ஃபோட்டோ கிடையாது. ஆ கண்டிப்பாக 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 சார், நான் அனுப்புகிறேன். நான் இதில் வந்து ஒரு இடத்துல கூட அந்த அண்ணாவோட ஃபோட்டோவோ எம்ஜிஆரோட ஃபோட்டோ கிடையாது. இங்கே வந்து அந்த ராமதாஸ் ஃபோட்டோ இருக்குது.
ம்
அந்த ராமதாஸ் வந்து இங்கே கன்னியாகுமரியில் வந்துட்டு ஒரு ஒரு பத்து ஓட்டு கிடைக்குமாங்கிறது கூட டவுட். அப்படி ஒரு கட்சியே இங்கே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நான் பார்த்ததே கிடையாது.
ம்
ஓகே, அந்த ஆள் ஃபோட்டோவெல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு எம்ஜிஆர் ஃபோட்டோவோ இல்லை ஒரு அண்ணா ஃபோட்டோவோ கிடையாது. ஓகே, ஃபர்ஸ்ட்டு அப்போ நம்ம இதுலேருந்து என்ன என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வேர் we are standing, நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம நம்மளை எந்த இடத்துல அவங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி நம்ம அவங்கள வச்சிருக்க வேண்டியது, அவங்க நம்மளை எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு கணக்காக்கிக்கோங்க. ஓகே, இன்னொன்று நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்றுபட்ட ஏடிஎம்கே. ஓகே, இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க? இப்போ எனக்கு தோணுது இவங்க கொஞ்சம் அரகன்ஸா, நான் தான் நாங்கள் சொல்கிறபடி தான் கேட்கணும், கேட்கலன்னா உங்களை கட்சியை விட்டு நீக்கிறோம், அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோங்கிற மாதிரி கொஞ்சம் அந்த ஒரு கமாண்டிங் பவரை காட்டுறாங்க. ஸோ இந்த அளவு கமாண்டிங் பவர் காட்டுறதுக்கு மக்கள் வந்து உங்களை வந்து தேர்ந்தெடுத்துருக்கணும். மக்கள் வந்து உங்களை அந்த அளவு உங்களை ஓகே இவங்க வந்துட்டு ஒரு லீடர்ஷிப்பு தகுதியானவங்க, அம்மாவை வந்து எந்த அளவு வச்சுருந்தாங்களோ அதே அளவு வச்சிருக்கணும். அப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து யாராவது ஒரு இது பண்ணி இந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா ஓகே. இப்போ வந்து அந்த ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த தோப்பு வெங்கடாச்சலம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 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 இப்போ வந்து சுயேட்சையாக நிற்காங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு சீட்டு கொடுத்தோன்னு என்ன ஆகும்? இது அந்த கிள்ளியூரில் வந்துட்டு கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியில் வந்துட்டு ஜூடு தேவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை நிப்பாட்டி விட்டுருக்காங்க. இவர் யாருன்னே தெரியாது. முன்னாள் எம்எல்ஏவோட மாரதாஸோட பையன். இவர் வந்து வெளியே ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கோ எதுக்குமே இந்த ஆளை பார்த்ததே கிடையாது. இந்த ஒரு கேண்டிடேட்டை கொண்டு போயிட்டு இங்கே நிப்பாட்டி வச்சிருக்காங்க இரட்டை இலை சின்னத்துல. ஏதாவது ஒரு ஓட்டு விழுன்னு நினைக்கிறீங்க நீங்க இவங்களுக்கு? இதெல்லாம் வந்துட்டு ஒரு சுத்த ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 பிளண்டர் இதெல்லாம் வந்துட்டு. அதுக்கப்புறம் நம்ம இவங்க தவளை தன் வா வாயால கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்து நம்ம இது முதலமைச்சரும் இவங்க அமைச்சர்களும் பேசுறது. நான் என்ன வாரிசு அரசியல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு அப்படியே அதுல ஒரு மாத்தி மாத்தி பேசுறாங்க.
சசிகலாவை பற்றி அன்னைக்கு இப்போ எல்லாம் அப்படி மீடியால போட்டு கிள்ளி கிள்ளின்னு கிழிக்கிறானுங்க. சசிகலாவை பற்றி என்ன மக்கள் எங்களுடைய சின்னம்மாவை நாங்கள் வந்துட்டு இப்படி நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படி இப்படின்னு போயிட்டு திரும்ப கொஞ்ச நாள் தாண்டிட்டு இவங்க யாரு, இவங்க எங்கேருந்து வந்தாங்க, இவங்கள தெரியாது எனக்கு, இவங்க யாரு அப்படின்னு சொல்றது, பாம்பா பல்லியா அப்படிங்கிறது, இதெல்லாம் என்ன ஒரு பேச்சு அப்படின்னு இதுன்னு புரிய மாட்டேங்குது. கொஞ்சம் இவங்க கொஞ்சம் அங்க வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு ஒழுங்கா இருந்தாலே அந்த கட்சிக்குன்னு இருக்கக்கூடிய அந்த அந்த ஓட்டாச்சும் கிடைக்கும். இவங்க வந்துட்டு சும்மா இது மாதிரி என்ன இப்ப பழைய மாதிரி எல்லாம் இல்லை. இப்ப நீங்க என்ன பண்றீங்களோ எல்லாம் வந்துட்டு அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். அடுத்த வீடியோல போட்டு கரெக்டா கம்பேர் பண்ணி விட்டுருவாங்க. ஒன்றும் பதிலே பேச முடியாத அளவுக்கு நம்ம இருக்கோம். ஓகேங்களா? இன்னொன்று வந்துட்டு இவங்க பெரிய ஒரு பண்ண ஒரு பெரிய மிஸ்டேக் வந்துட்டு பிஜேபி கூட அலைன்ஸ் வச்சது. ஓகே, ஒரு ஒரு எலெக்ஷன் நம்ம மிஸ் ஒரு ஃபெயில் ஆனா கூட அடுத்த எலெக்ஷன் ஓகே நம்ம வந்து பார்த்துக்கலாம். நம்ம கொள்கையில நம்ம இதுல வந்துட்டு நம்ம கரெக்டா இருந்து நம்ம அழகா கட்சியை இது பண்ணி கொண்டு வந்துருக்கலாம் ஒரு பவர்ல கொண்டு. இது இப்போ ஒரு அடை வச்ச மாதிரி ஆயிடுச்சு நம்ம கட்சியை கொண்டு போயிட்டு. அதே மாதிரி சிஏ சிஏஏவுக்கு ஆதரவு ஆதரவாட்டு அன்னைக்கு ஓட் போட்டுட்டு எல்லாம் ஆதரவா பேசிட்டு இன்னைக்கு வந்துட்டு நாங்க வந்துட்டு ஆஹ் மத்திய அரசை வலியுறுத்துவோம், அதை பண்றோம் இதை பண்றோம். அப்ப இதெல்லாம் என்ன என்ன டபுள் ஸ்டாண்டு? ஏன் இது ரெண்டு ரெண்டு இடத்துல இப்படி இது பண்ணிட்டு இருக்காங்க? அப்படி ஒண்ணு அந்த எலெக்ஷன் இதுல ஆஹ் அந்த இதுல போட்டுருவே கூடாது, நாங்க வந்துட்டு இந்த மாதிரி வலியுறுத்துவோம் அதை இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாமே. இந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் எதுக்கு இந்த மாதிரி இப்போ ஒன்று பேசுறது, முன்னாடி ஒன்று பேசுறது, நாளைக்கு மாத்தி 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 பேசுறது, இவங்க என்ன வேணும்னாலும் பேசுவாங்களா இவங்க? சார் நீங்க இன்னொன்னு நல்லா யோசிச்சுக்கோங்க. நீங்க வந்து ஒரு நெல்லிக்காய் மாதிரி, நீங்க kc palanisamy அப்படிங்கிறவர் ஒரு நெல்லிக்காய் மாதிரி. இப்ப சொல்றது கசக்குது இவங்களுக்கு, சரிங்களா? ஒன்றுபட்ட ஏடிஎம்கே அப்படிங்கிறது. பட் இது வந்து இனிக்கும் ஒரு டைம்ல, டெஃபினட்டா இனிக்கும் ஒரு நாள் அவங்களுக்கு. ஃபர்ஸ்ட் கசக்கும், அப்புறமா அவங்களுக்கு இனிக்க போகுது ஒரு நாளைக்கு. இந்த ஒரு நாள் வெரி சூன் எலெக்ஷன் அப்புறமா. ஏன்னா ரொம்ப இவங்க வாங்குவாங்க, ஏன்னா அதுக்குள்ளே தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, அதாவது ஒரு ஒரு
ஏன்னா எது என்ன பண்றாங்க? ஓகே, எல்லாரோட இதுவும் வேணும்ல. சொல்லுங்க சார்.
ஒரு விளக்கு என்னன்னா, அதாவது ஒரு தேர்தல்ல பத்து பேர் சீட்டு கேட்கறாங்கன்னு வச்சுங்க, ஒரு இருபத்தஞ்சு பேர் கேட்கறாங்க. ஒருத்தருக்கு கொடுத்தா நிச்சயமா மற்றவர்களுக்கு அதுல வந்து வருத்தம் இருக்கத்தான் செய்யும், அல்லது இவர் இதுல சரியில்லைன்னு மற்றவங்க குறை சொல்லுவாங்க. நாங்க புரட்சி தலைவர் காலத்துல எல்லாம் வந்து எப்படி செயல்படுவோம்னா, ஒரு தொகுதியில இருபத்தஞ்சு பேர் கேட்டிருக்காங்களா, அதுல அதிக தகுதி உள்ள ஒரு பத்து பேர் லிஸ்ட் போட வேண்டியது, அவங்கள மட்டும் கூப்பிட வேண்டியது. ஏப்பா நமக்கு வந்து இந்தந்த பதவிகள் இருக்கு, இந்த முறை நீங்க இருங்க இதுல, அடுத்த முறை இவர் இதுல இருக்கட்டும், ஒருத்தர் எம்பியா இருங்க, ஒருத்தர் எம்எல்ஏவா இருங்க, ஒருத்தர் மாவட்ட கவுன்சிலரா வந்து இருங்க, ஒருத்தர் வந்து ஒன்றிய பெருந்தலைவரா இருங்க, ஒருத்தர் கட்சியில வந்து பொறுப்பு வச்சுக்கங்க, அடுத்த முறை நாங்க உங்களுக்கு இதை செஞ்சு தர்றோம் அப்படின்னு எல்லோரையும் சமாதானப்படுத்தி நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக சென்று வேலை செய்யணும். இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்தது. அப்ப ஏன்னா யாருக்கு கொடுத்தாலும் கிடைக்காத பத்து பேருக்கு அந்த இடத்துல ஒரு வருத்தம் வந்து வரத்தான் செய்யும். ஏன்னா எல்லோருமே உழைத்தவர்கள். இதுல வந்து இவர்கள் தான் பொருத்தமானவர், மற்றவர்கள் வந்து பொருத்தம் இல்லாதவர் அப்படிங்கிற அர்த்தம் வந்து இல்ல. ஏதோ பத்து பேர்ல இன்றைக்கு இவருக்கு வாய்ப்பு கிடைத்திருக்குது அப்படின்னா மற்றவர்கள் அதற்கு தகுதியான தகுதி இல்லைன்னு அர்த்தம் இல்லை. உங்களுக்கு அடுத்த முறை நம்ம வந்து ஏன்னா ஒருத்தர் தான் இந்த தேர்தலில் நிக்க முடியும், உங்களுக்கு நாங்க அடுத்த முறை ஒரு வாய்ப்பு தருகிறோம் என்று கனிவான ஒற்றுமைப்படுத்தக்கூடிய, கட்சியை வலிமைப்படுத்தக்கூடிய அணுகுமுறை இவர்களிடத்துல இல்ல. எட்டாயிரம் பேரை கூப்பிடுறாங்க, அதாவது எட்டாயிரம் பேரை கூப்பிடுறாங்க, எட்டு மணி நேரத்துல டிஸ்போஸ் பண்றாங்க, ஐநூறு பேரை கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. கட்சியை யாரு அறிவிக்குதோ அவர்களுக்கு நீங்க வேலை செய்யணும், அவ்வளவுதான், போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டே நிமிஷம் வெளியில வர்றவன் இதுக்கு எதுக்குடா எங்களை இங்க கூப்பிட்டீங்கன்னு அதிருப்தி அன்றைக்கே ஆரம்பமாயிடுச்சு. அதாவது நீங்க அதாவது புரட்சி வலிமை மிக்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களே இதைத்தான் செய்வார். வலிமை மிக்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களே இதைத்தான் செய்வார். ஆனா செல்லா காசு பழனிசாமி அந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு நீ வந்து நான் அறிவிக்கிறேன், நீ போய் வேலை செய்யறேன்னு எல்லாரும் நீ அடிமையா இருக்கலாம், ஆனா அதற்காக மற்றவர்களை அடிமைன்னு நினைச்ச கூடாது. பிரச்சனையே அதாங்க. ஒரு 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 அடிமையினுடைய மனநிலை எப்படி இருக்கும்? மற்றவர்களும் தனக்கு அடிமையாக இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. இது இது இந்த ஒரு சைக்காலஜிக்கல் ஃபீலிங் தான், இந்த சைக்காலஜிக்கல் எஃபெக்ட் தான். ஒரு உரிமையோட எதிர்த்து நிக்கிறவனா இருந்தா நம்ம என்ன நினைப்போம்? ஆனா நம்ம இதை சொன்னோம்னா அவன் யோ நீ என்னைய சீட்டு கொடுக்கறது, எனக்கு தகுதி இருக்குதியா என்று அவன் உரிமையா கேட்பான் அப்படிங்கிற அந்த பதில் வந்து வரும். அது இதை அவர்கள் எதிர்பார்க்கறது இல்ல. மோடி சொன்னா நம்ம கேட்டுக்கிறோம், அப்ப நம்ம சொன்னா அவங்க கேட்டுப்பாங்க. அது வேணா இவரோட இருக்கிற அமைச்சர்கள் கேட்டுப்பாங்க, அந்த ஊழல் வழக்குகளுக்கு பயந்துட்டு. நம்ம கேட்கணுங்கிற அவசியம் இல்லை, நமக்கு இழக்கிறதுக்கு என்ன இருக்கு?